நம்ம நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து கடை வச்சிருக்கோம். இப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் அந்த இதுக்கு வந்திருக்கோம். நம்மகிட்ட என்னென்ன மிஷின் இருக்கு அப்படின்னா மருந்தடிக்கிற மிஷின், பால் கறக்கிற மிஷின், தட்டு வெட்டுற மிஷின், களை வெட்டுற மிஷின், தேங்காய் வெட்டுற மிஷின், ப்ரெஸ் கட்டுற மிஷின் எல்லாமே இருக்கு.
ஓகே.
எல்லாமே அப்படியே ஒவ்வொரு மிஷினா என்னென்ன வந்து பார்க்கலாம். மருந்தடிக்கிற மிஷின் இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பேட்டரி 2800 ரூபா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பேட்டரி 3400 ரூபா வரும்.
ஓகே. ஓகேங்கண்ணா.
இது டபுள் பம்பு டபுள் மோட்டரு 3600 ரூபா வரும்.
ஓகேங்க.
ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமா இருக்கும். மற்ற ஸ்ப்ரேயரோட இது ப்ரெஷர் அதிகமா இருக்கும், 2 மடங்கு அதிகமா இருக்கும். இது மாட்டுக்கு தீவன புல் வெட்டுற மிஷின்.
ஓகேங்கண்ணா.
இது வந்து பழைய ஓல்டு டைப் மாடல்.
ஓகே.
இந்த தட்டு அந்த சைடில் விட்டோம்னா அந்த பக்கம் தூள் தூளா நறுக்கி கீழே வந்துடும். Cover type model 3 HP கவர் டைப் மாடல்ல வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா வருது.
ஓகேங்க. ம். ஓகே.
டிரான்ஸ்போர்ட் வெளியில டெலிவரி பண்ற மாதிரி தான் டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ பண்ணிக்கலாம்.
ம்.
இது வந்து தேங்காய் வெட்டுற மிஷின்.
ஓகேங்கண்ணா.
இது 52,000 ரூபா வருது.
ஓகேங்க. இது எப்படி தேங்காய் ரெண்டாக கட் பண்ணுறது?
ரெண்டா கட் பண்றது. முழு தேங்காய் வச்சிட்டோம்னா அப்படியே ரெண்டா வந்து பார்த்தீங்கன்னா புழக்கிற மாதிரி.
ஓகே. ஓகே.
அது காஞ்சதுக்கு அப்புறம் தேங்காய் பருப்பு மட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டியது.
மட்டையோட பொளந்து கொடுத்து. Okay okay
இது வந்து பார்த்தீங்கன்னா தீவன புல் அறுக்கிறது, சோளத்தட்டை அறுக்கிறது, புல்லு சுத்தம் பண்றது, இதுலயே களை வெட்டுற மாதிரி எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணலாம்.
ஓகே. சரிங்க. ஓகே. ஓகே.
இது கம்பெனிக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
8,000 இருக்குது, 10,000 இருக்குது, 12,000 இருக்குது, 18,000 இருக்குது.
ஓகேங்கண்ணா. ஓகே.
கம்பெனிக்கு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி மிஷின் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
இதுவும் தட்டு வெட்டுற மிஷின் தான். அந்த பழைய டைப்பு, இது புது டைப்பு, நியூ மாடல்.
ஓகேங்க. ஓகே. ஓகே. ஓகேங்க.
இது ட்ராலி தள்ளிக்கிற மாதிரி ட்ராலி டைப் வீலோட வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா மணிக்கு இதுவும் 700 கிலோ கட் பண்ணும், இதுவும் 700 கிலோ கட் பண்ணும்.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
இது என்ன இதுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா தட்டு அதிகமாக விட முடியும், மெதுவாக கட் பண்ணும்.
சரிங்க.
இது தட்டு கம்மியாக விட முடியும், ஸ்பீடாக கட் பண்ணும்.
ம். ஸ்பீடாக கட் பண்ண.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இதுதான்.
Okay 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 okay
அடுத்தது வந்து பார்க்கலாம் களை வெட்டுற Machine.
okay. ஓகேங்கண்ணா.
ஒரு பருத்தி காடு, குச்சி காடு, கரும்பு காட்டுக்கு இந்த மாதிரி எல்லாமே களை வெட்டுறதுக்கு எல்லாமே இது பண்ணிக்கலாம்.
Okay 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 okay
அப்புறம் நம்ம கம்மியா லேண்ட் வச்சிருந்தோம்னா நம்ம Tractor இல்லை அப்படின்னா நம்மளே வந்து உழ ஓட்டுற மாதிரி இதுல அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம்.
okay.
எல்லாமே ரொட்டேட்டர் ஓட்டுறோம்ல அதே மாதிரி அட்டாச்மெண்ட் பண்ணி எல்லாம் ஓட்டிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஆமாங்க. சரி சரி சரிங்க.
இதை 120 அட்டாச்மெண்ட் பண்ணலாம். களை வெட்டுற மிஷின்ல நிறைய அட்டாச்மெண்ட் பண்ணலாம்.
ஓகே. ஆ ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா கீர் டைப்பு 34,000 ரூபா.
ஓகேங்க. ஓகேங்க.
லைட் மாடலோட வந்துடும்.
ம்.
கீர் மேல லிவர் மேல இருக்கு எல்லாமே. அதுல கீழே இருக்கிற மாடலும் இருக்கு.
சரி சரி.
அது என்ன ரேட்டு கம்மியா வரும்.
ஓகே.
கீர் மாடல்ல 29,000 கூட இருக்கு.
சரி சரிங்க.
பெல்ட் டிரைவ் மாடல்ல இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா 29 ரூபா
ஓகே. ஓகே. இதில் வந்து வேறு மாடல் இருக்குது.
இருக்கு. கீர் டைப்ல 3-4 மாடல் இருக்கு. ரேட்டு கம்மியிலயும் இருக்கு, இன்னும் கொஞ்சம் அதிகத்துலயும் இருக்கு.
ஓகே ஓகே Okay okay
இது பெல்ட் டைப்ல இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 29 ரூபா இந்த மிஷின் வருது.
ஓகேங்க.
இது 28 ரூபாய்க்கும் இருக்கு.
ஓகே. சரி சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா பால் கறக்கிற மிஷின்.
சரிங்க.
இப்போ மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடு 5 மாடு வச்சிருக்கிறோம். கறவையில ஒரு நேரத்துக்கு கறக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி கரண்ட்ல கறக்கலாம்.
ஆ. ம்.
கரண்ட் இல்லைன்னா ஜென்செட்டோட அட்டாச்மெண்டோட வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
ஆமாங்க, இது 38 ரூபா.
சரிங்க.
ஓகேங்களா? இது அந்த இன்ஜினோட 38 ரூபா வருது.
ஓகேங்கண்ணா. வித்து ஜென்செட்டு இதுலேயே வந்துடுது.
ஜென்செட்டோட. ஆமா, எல்லாமே சேர்ந்து.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்ல மட்டும் கறக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதுலயும் பண்ணலாம்.
கரண்ட்டில் மட்டும்.
இதுலயும் கரண்ட்ல மட்டும் கறக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 6000 ரூபாய் கம்மியாகும்.
ஓகே. அதான் அதான். ஆ.
38 ரூபானா ஒரு 6000 ரூபாய் கம்மியாகும்.
சரி சரி சரி.
இதுவும் அதே மாதிரி தான், அதே ரேட்டு தான் இதுவும்.
ஓகே. ம்.
ஜென்சோட போட்டோம்னா 38, ஜென்செட் இல்லை அப்படின்னா 6 ரூபா கம்மி.
ஓகேங்க. ஓகே. ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 மாடு 5 மாடு எல்லாத்துக்குமே இந்த ரெண்டு மிஷின் பண்ணலாம். இது மிஷின் எதுனா சின்ன மிஷின், இருக்கிறதுல சின்ன மிஷின் அப்படின்னா ஒரு 5-6 மாடு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இது 23 ரூபா வருதுங்க.
ஓகேங்க. சரிங்க. ஓகே. ஓகே. ஓகேங்க.
200 LPM, 3/4 HP motor.
okay. ஓகேங்க.
நம்ம ஒரு 5-6 மாடு வச்சிருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும்.
சரிங்க. அடுத்ததுங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயர் ஐட்டம்.
ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா அது 6800 ரூபா வருது 2 ஸ்ட்ரோக்கு.
ம்.
இது வந்து 6800 ரூபா வருது. 4 ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா 8800 ரூபா வருது.
சரி. ஓகேங்க.
ஒவ்வொரு கம்பெனிக்கு தகுந்த மாதிரி பிராண்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் வித்தியாசம்.
ஸ்ட்ரோக்குக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுது.
ஆமா ஆமாங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கு அட்வான்ஸ் மாடல். இது களவட்டுற மிஷின்லேயே நம்ம உட்காந்து ஓட்டுற மாதிரி டைப்ல கொடுத்துருக்குறோம்.
ஓகேங்கண்ணா. ஓகே. ஓகேங்கண்ணா.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நம்ம மருந்தடிக்கணும், வேற ஏதாவது பம்பு வாட்டர் வாஷ் பண்றது பம்பெல்லாம் யூஸ் பண்ற மாதிரி இருந்தா பிடிஎஸ் ஆப்ல இருந்து புள்ளி கனெக்ட் பண்ணி அந்த HDP பம்புன்னு சொல்லிட்டு பம்பு இருக்கும், அதை அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஓ. சரிங்க. ஓகே.
அப்படி இல்லைன்னா நம்ம ட்ராலி மாதிரி இதெல்லாம் பாருங்க, ட்ராலி இதை ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஆ.
ஒரு 4 அடி 5 அடி நீளத்துக்கு ஒரு 3 அடி அகலத்துக்கு ட்ராலி மாதிரி ஃபிட் பண்ணா நம்ம தேங்காய் கேங்காய் கொண்டு போறதுக்கு எல்லாத்துக்குமே அட்டாச்மெண்ட் எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ம். அப்படியே இழுத்துட்டு போய்க்கலாம். Okay okay okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்ல ஓட்டுற மாதிரி தடத்துல ஓட்டுற மாதிரி இருந்ததுன்னா இந்த வீல்ல போட்டு ஓட்டிக்கலாம்.
ஓகே. ம்.
வயல்ல நம்ம போட்டு புழுதி காட்டுல ஓட்டுற மாதிரி இருந்தா இந்த ரொட்டேட்டரை கலப்பை விட்டு ஃபிட் பண்ணி விட்டோம்னா நம்ம ஓட்டிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. அந்த ரொட்டேட்டர் வந்து அட்டாச்மெண்ட்டு தான்.
அட்டாச்மெண்ட். ஆமா, இதுல நிறைய மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அந்த ரிஜர் போட்டுக்கலாம், பார் போட்டுக்கலாம், வாய்க்கா போட்டுக்கலாம்.
ஓகே. ஓகே. சரி சரி சரி.
இது முன்னாடி வீல் டூ வீலர் செட்டிங்ல எப்படி முன்னாடி வீல் இருக்கும் அதே மாதிரி
ஆ. ஓகே.
உட்காந்து போற மாதிரி வரும்.
ம்.
எல்லாமே இங்க வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ் பண்றது, பிரேக்கு, கிளட்சு, கீருங்க இருக்கு,
ஓகே. ம். ஓகே. ஓகேங்க.
கீருங்க இருக்கு, கீர்ல மாறும்.
ஓகேங்க. சரி. ஓகே. எத்தனை கியர் வரைக்கும் இருக்குங்க?
First gear, second gear, reverse.
Okay. Reverse 3 கியர் மொத்தம்.
ஆமா ஆமா. இது இதே மெத்தட்ல இது வந்து 7 HP machine, Petrol இன்ஜின்ல 7 HP machine.
ஓகே. okay. ஓகேங்க.
இதே டீசல் இருக்கு.
ம்.
டீசல் பாத்தீங்கன்னா 9 HP.
Okay.
அது வந்து பாத்தீங்கன்னா 83 ரூபா வரும் 9 HPல.
ஓகே. ஓகே.
இப்ப இந்த வண்டி இருக்குன்னா இது உட்காந்து ஓட்டுற மாதிரியும் பண்ணிக்கலாம்.
ஆ.
இப்ப நார்மல் வண்டி அந்த மாதிரி இருக்குது பாத்தீங்களா, அந்த மாதிரி வண்டியும் இதை அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
எப்படி பண்றோம் அப்படின்னா இந்த 4 போல் இந்த கழட்டிட்டோம்னா இந்த பாதி செட்டு தனியா வந்துடும்.
ஓகே. ஓகேங்கண்ணா. சரிங்க.
அதுக்கப்புறம் இந்த ஹேண்டில் மட்டும் பிடிக்கிற மாதிரி இந்த பக்கம் ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
எல்லா அட்டாச்மெண்டோட சேர்த்து வந்துடும்.
Okay okay okay.
இந்த அட்டாச்மெண்ட் கொடுத்துருவோம், அதுவும் கொடுத்துருவோம்.
ஓ.
நார்மல் வண்டியாவும் மாத்திக்கலாம், உட்காந்து ஓட்டுற மாதிரி மாத்திக்கலாம்.
சரிங்க. Okay okay ஓகேங்க. உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா?
கான்டாக்ட் பண்றோம் அப்படின்னா நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு.
ஓகேங்க.
NH7 பைபாஸ்லயே இருக்கு கடை.
ஓகேங்கண்ணா.
ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
ஃபோன் நம்பர் நம்மளோட வேலவன் அக்ரோ மிஷின் சொல்லிட்டு நம்ம கடை பேர்.
சரிங்க.
Phone number 9003600322.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க.
இன்னொரு நம்பர் இருக்கு 9865699113.
ஓகே. ஓகேங்க. நன்றிங்கண்ணா. நீங்கள் இப்போ வந்து kannapuram தேருக்கு வந்திருக்கீங்க, ஓலப்பாளையம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ வியாபாரமெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஆமாம், இப்போ நிறைய கேட்குறாங்க.
ஏதாச்சும் புக் ஆச்சுங்களா? ஓகேங்கண்ணா.
இப்போ பரவாயில்ல, நிறைய விவசாயிங்க வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக அட்வான்ஸாக வர்றது நிறைய கேட்குறாங்க.
ஓகேங்க. சரி சரி சரிங்க. ஓகேங்க. இது வந்து தட்டு கட் பண்ணுற மிஷினு. தட்டு மறுபடி தானியங்கள் அந்த சோளமெல்லாம் கட் பண்ணுறது. இது தேங்காய் கட் பண்ணுற மிஷின். இதோட ரேட்டு ஆல்ரெடி அந்த அண்ணா சொல்லியிருப்பார். இது வந்து வண்டியோட அட்டாச்மெண்ட்டு. அந்த மிஷின் வந்து இந்த மாதிரி வண்டியோட அட்டாச் பண்ணிக்கலாம். இது ஸ்ப்ரேயர், பவர் ஸ்ப்ரேயர். இது வந்துட்டு 3 வெரைட்டியில் இருக்குது. இங்கே 3 வெரைட்டி வச்சுருக்காங்க. அவங்களோட பிளேஸ்க்கு போனீங்க, அவங்களோட கடைக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இன்னும் நிறைய மாடல் வச்சுருக்காங்க, அதை பார்க்கலாம். இதுக்கு கீழேயும் மாடல்கள் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கான ஸ்பேர்ஸும் அவங்ககிட்ட இருக்குது. கார் வாஷர் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அந்த புல் கட் பண்ணுறது, அந்த புல் கட் பண்ணுறது, மாட்டுக்கான தானியங்கள் கட் பண்ணுறது எல்லாமே இங்கே இருக்குது. இது வந்து கான்டாக்ட் டீடைல். இந்த கார் வாஷர் என்ன ரேட்டு?
கார் வாசர் வந்து பார்த்தீங்கன்னா 6000ல இருக்கு, 7500 இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் லோ பட்ஜெட் அப்படின்னா 5000 கூட இருக்கு.
ஓகே, 5000 ரூபாயில கூட இருக்குது. இது என்ன ரேட்டுங்கண்ணா வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா 6500.
6500. இது நல்ல ப்ரெஷராக இருக்கும்.
இது ப்ரெஷர் நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஓகே.
240 பார் கணக்கு சொல்லுவாங்க.
ஓ, ஓகே ஓகே
240 பார் ப்ரெஷர் நல்லா இருக்கும். ஓசும் நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இதனால் அகலமாகவும் அடிச்சுக்கலாம், ஸ்ட்ரைட்டாக நல்லா ஷார்ப்னஸாக அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கலாம்.
ஆ, ஷார்ப்பாகவும் அடிச்சுக்கலாம். ஓகே.
இப்போ நம்ம சாம்பிளாக கலக்கி விட்டு காருக்கு நம்ம தான் அழுக்கு இதாகிறதுக்கு போடுவோம்ல, அந்த லிக்விட் அதுவும் போட்டு பார்த்தோன்னா அந்த டப்பா மாதிரி கொடுப்போம், அதுவும் போட்டு எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாங்க. ஆ, Okay okay. அந்த நுரைய ஸ்போம் அப்படிம்பாங்க.
நுரையா நுரை பண்ணுறது மாதிரி இருக்கும். இல்லாமல் மற்ற மிஷினும் நிறைய இருக்குது. இங்கே கொண்டு வந்திருக்க மிஷின் இல்லாமல் நம்ம கடைக்கு வந்தோம்னா நிறைய மிஷின் பார்க்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
நிறைய நிறைய மிஷின் இருக்கு, நிறைய பார்க்கலாம் மிஷின். இந்த மரம் ரக மிஷின் இருக்கு, அது நிறைய மிஷின் எல்லாம் புதுசு புதுசாக வந்துருக்குது, பார்ப்போம்.
ஓகே ஓகே. கிரைண்டர் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க.
இருக்குங்க. கிரைண்டர் ஊற வச்சு அரைக்கிற மாதிரி இருக்குது, ட்ரைல அரைக்கிற மாதிரி அந்த மாதிரி மிஷின் இருக்கு.
ஓகே.
அப்புறம் அந்த கோழி பண்ணைக்கு செட்டு கிளீன் பண்றோம், மருந்து அடிக்கிற உயரமா வந்து பார்த்தா தென்னை மரத்துக்கு ஹெச்டி பம்புன்னு செட்டுன்னு சொல்லிட்டு கரண்ட் இல்லைன்னா இன்ஜினோட அட்டாச்மெண்ட் பண்ணி மருந்தடிக்கிற மாதிரி இருக்கு.
ஓகே. சரி.
இல்லை மோட்டர் போட்டு கரண்ட் லைன் இருந்ததுன்னா மோட்டர் போட்டு மருந்தடிக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதில் பெரிய சிஸ்டமும் இருக்கு, கம்மியான ரேட்லேயும் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓகே.
ஒவ்வொரு மிஷின்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட் இருக்கும், அதிகமான ரேட்லேயும் இருக்கும்.
ம். ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். நம்ம கடைக்கு வந்து நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஐடியா கிடைக்கும், எது உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு மாதிரி கம்மியான ரேட்லேயும் இருக்குது, அதிகமான ரேட்ல இருக்குது.
ஓகே.
அதை நேரில் வந்து என்னன்னு நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே.
அப்புறம் குழி போடுற மிஷின், தென்னை மரத்துக்கு குழி போடுற மிஷினு ஒரு 4 இன்ச்சில் 2 இன்ச்சு, 4 இன்ச்சு, 6 இன்ச்சு, 8 inch, 10 inch, 12 inch வரைக்கும் மேனுவல் நம்ம கையிலே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் 1 லிட்டர் போட்டோம்னா ஒரு 1.25 மணி நேரம், 1.5 மணி நேரம் ஓடும்.
சரி. ஓகே. சரி. ஓகேங்க.
அந்த மாதிரி குழி போடுற மிஷின் இருக்குங்க.
சரி சரி சரி. சரிங்க. கடைக்கு நேரில் வந்தாங்க அப்படின்னா ரேட்டெல்லாம் ம்.
கடைக்கு நேரில் வந்தீங்கன்னா நம்ம ஒரு ரேட்டு நம்ம என்னன்ட்டு ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஏதாவது நீங்கள் ஃபோன்லையும் கேட்டாலுமே உங்களுக்கு கொரியர் அனுப்புற மாதிரி பண்ணிக்கலாம், கொரியர் அனுப்புற மாதிரி பண்ணிக்கலாம்.
கொரியர் அனுப்பிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு இங்கே நிறைய பேர் வந்துட்டு ஆல்ரெடி மெஷின்ஸ் வாங்கியிருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
அதுக்கான ஸ்பேர்ஸு உங்கள்கிட்ட வாங்கிட்டு போகிற பொருளுக்கான ஸ்பேர்ஸுமே தனித்தனியாக கிடைக்குங்களா?
நம்மகிட்ட வாங்குற மிஷினுக்கும் கிடைக்கும், வெளியில வாங்கியிருந்தாலும் அதுக்கு உண்டான ஸ்பேர்ஸும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ஓகே.
விவசாய கருவிக்கு உண்டான எல்லா ஸ்பேர்ஸும் நம்மகிட்ட கிடைக்கும். மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம பார்சல் அனுப்பிச்சு விட்ருவோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுத்துக்கலாம். அதை டோர் டெலிவரி ஃப்ரீ பண்ணிக்கலாம்.
நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற மெஷின்ஸு மோட்டார் சவுண்ட் இருக்கிறதுனால எலக்ட்ரிஷியன்ஸ் வச்சு ரெடி பண்ணிக்கலாம்.
ஆமாம், அது எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன ஜாமான் கூட கிடைக்கும்.
இப்போ பால் கறக்கிற மிஷின்ஸ் எல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் எப்படிங்கண்ணா?
ஆமாங்க. இல்லை, பால் கறக்கிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அதில் 2-3 மாடல் இருக்குது.
ஓகே. ஓகே.
அது 2-3 மாடல், ஒரு 5-6 மாடல் இருக்குது. நம்மகிட்ட ஒரு 4 மாடல் இருக்குது. வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனிலையும் வாங்கியிருப்பாங்க. வேற ஏதோ கோயம்புத்தூரோ இல்லை பெங்களூரோ இல்லை வேற எங்கேயோ வாங்கியிருப்பாங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கே கிடைக்குதுன்னு தெரியாமல் போட்டுருந்துருப்பாங்க.
ஓகே.
ஆனால் எல்லா கம்பெனிக்கு உண்டான ஸ்பேர்ஸும் நம்மகிட்ட இருக்கு.
சரி.
அந்த liner, tube, glass set, cup set model, அது 2-3 மாடல் வரும்.
சரிங்க.
எல்லா அனைத்து கம்ப்ரஸரோட ஸ்பேர்ஸ் சர்வீஸ் ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலும் நம்ம டேரெக்டாக வந்து ஸ்பாட்லேயே அவங்க இடத்துலேயே வந்து சர்வீஸ் பண்ணி பண்ணலாம்.
சரி கைஸ், இப்போ வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரியான மெஷினரிஸ் தேவைப்படுது, விவசாயத்துக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த வேலவன் அக்ரோ மெஷின்ஸில் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, நம்ம இன்னும் வந்து kannapuram தேரில் இன்னும் நிறைய மாடுகளை எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம திரும்ப ஈவினிங் வந்து திரும்பவும் நம்மளோட வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஓகே கைஸ், அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் elango, Ela Photography. நன்றி, வணக்கம் மக்களே.